நேயர்களே, முன்னாள் பிரதமர் Rajiv Gandhi கொலை வழக்கின் முக்கிய கோப்புகள் பல மாயமாகிவிட்டதாக Chennai நிகழ்ச்சி ஒன்றில் இன்று ஓங்கி சில குரல்கள் ஒலித்துள்ளன. அதுவும் திமுகவை சேர்ந்த தமிழச்சி தங்கப்பாண்டியன் உள்ளிட்டோர் ராஜீவ் வழக்கின் கோப்புகள் மாயமானதாக சொன்னது பெரும் பரபரப்பு ஏற்படுத்தியுள்ளது. ராஜீவ் கொலை வழக்கில் கைதாகி கடந்த இருபத்தி இரண்டு ஆண்டுகளாக வேலூர் சிறையில் வாடும் பேரறிவாளன் பெயரில் இணையம் வழியாய் இதயம் நுழைகிறேன் என்ற பிரச்சாரம் இன்று தொடங்கப்பட்டது. அந்த செய்தியையும் அதில் பங்கேற்ற சிலரின் குரல்களையும் பதிவு செய்திருக்கிறார் எமது செய்தியாளர் ஸ்மிதா. தொடர்ந்து பார்க்கலாம் அந்த காட்சிகளை.
மரண தண்டனை ஒழிப்பு மக்கள் எழுச்சி இயக்கம் என்ற ஒரு இயக்கமானது பேரறிவாளனுக்கு விதிக்கப்பட்டு இருக்கின்ற அந்த மரண தண்டனையை ரத்து செய்ய வேண்டும் என்று கோரி பல முறை பல மனுக்கள் மூலமாகவும் கடிதங்கள் மூலமாகவும் அரசுக்கு தெரிவித்த பிறகும் கூட அரசு எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்காத இந்த சூழ்நிலையில் இன்று பேரறிவாளனுடைய அவர் எழுதிய புத்தகங்களையும் அவர் சம்பந்தப்பட்ட அனைத்து செய்திகளையும் பேரறிவாளன் டாட் காம், அதாவது சேவ் பேரறிவாளன் டாட் காம் என்ற ஒரு இணையதளத்தின் மூலமாக வெளியீடு செய்துள்ளது.
நாங்கள் கூட்டங்கள் போட்டு போராட்டங்கள் பண்ணி எத்தனை விதத்திலேயே வெளிப்படுத்திட்டோம். ராஜீவ் படுகொலை மர்மங்கள் நிறைந்தது, இப்போ தண்டிக்கப்பட்ட இருபத்தாறு பேருமே அப்பாவிங்க, உண்மை குற்றவாளிகளை கண்டுபிடிங்க கண்டுபிடிங்க. நானே நிறைய கூட்டங்களில் சொன்னேன், தயவு செய்து உண்மை குற்றவாளியை கண்டுபிடிங்க, என் அப்பாவி மகனுக்கு இந்த தண்டனை தேவையில்லை, அவனை விடுதலை பண்ணுங்க, வயசான காலத்தில் அவனோட நான் வாழணும் அப்படின்றதெல்லாம் நிறைய சொல்லியிருக்கேன். ஆனால் இது வரைக்கும் நடக்கலை. இந்த விஞ்ஞானம் வளர்ந்து விட்ட இந்த காலத்தில் இளைய தலைமுறைகள் எல்லாரும் இணையதளத்துக்கு முன்னால் இருக்காங்கம்மா. நம்ம என்ன துண்டறிக்கை கொடுத்தாலும் அவங்க படிக்க மாட்டாங்க, என்ன புத்தகம் கொடுத்தாலும் அவங்க பார்க்க மாட்டாங்க, இணையதளத்தில் ஒன்று போட்டோம்னா அவங்க அதை வந்து உக்காந்து பார்ப்பாங்க அப்படின்ற கருத்தை எல்லா தோழர்களும் சொன்னதுனால சேவ் பேரறிவாளன் டாட் காம் அப்படின்ற ஒரு இணையதளத்தை உருவாக்கி அதில் அவனோட தீர்ப்பின் பக்கங்களே அவன் புத்தகமாக வழி எழுதியிருக்கிறதெல்லாம் அதில் போட்டு அதை திறந்து பார்க்கக்கூடிய நிலையிலும் அவன் இளமை காலத்தில் எப்படி இருந்தான், அவனோட வாழ்க்கை முறை என்ன, சிறையில் அவன் எப்படி இருக்கான், அவனை அவன் தொடர்பான எல்லா அதிகாரிகளும் அவன் மேலே எப்படி இருக்காங்க அப்படின்ற கருத்தெல்லாம் நாங்கள் உண்மையை வெளிக்கொண்டு வர்றதுக்காக அதில் நாங்கள் பதிவு பண்ணியிருக்கிறோம். அதை வந்து எல்லாரும் தயவு செய்து திறந்து பார்க்கணும், பேரறிவாளன்னா யார் அப்படின்னு எல்லா மக்கள்கிட்டையும் போய் சேரணுன்ற அந்த ஒரு பெரிய நோக்கத்துக்காகவும், அப்பாவிகள் மரண தண்டனையில் பாதிக்கப்படக்கூடாது, மரண தண்டனை எதிர்ப்புக்கு என் மகனே வந்து ஒரு முன் உதாரணமாக இருக்கணும் அப்படின்றதுனால தான் இந்த இணையதள இணையதளத்தை தொடங்கி மரண தண்டனை எப்படியெல்லாம் என் மகன் மேலே சுமத்தப்பட்டுச்சு அப்படின்ற கருத்தெல்லாம் அதில் போட்டிருக்கோம். நீங்கள் எல்லாரும் அதை படித்து பார்க்கணும். என் மகன் இந்த தண்டனைக்கு உரியவனா அப்படின்ற உங்கள் கருத்து கூட நீங்கள் பதிவு பண்ணலாம்.
இன்று ஏன் இந்த இணையதளத்தை தொடங்குகின்ற முயற்சி என்றால் காலத்தின் தேவை என்று நாங்கள் கருதுகின்றோம். உலகெங்கிலும் வர்ச்சுவல் மீடியா என்று சொல்லப்படுகின்ற காட்சி ஊடகம் வலிமை பெற்றிருக்கின்ற இந்த காலகட்டத்திலே மிக குறிப்பாக இளைஞர்களுக்கு, அறிவுஜீவிகள் அல்லாத என்னை போன்ற சாதாரண மனிதர்களுக்கும் இந்த விஷயத்திலே ஒரு தமிழன் எப்படி பாதிக்கப்பட்டிருக்கின்றான், அந்த தமிழனுக்காக தமிழினம் எப்படி ஒன்று சேர்ந்து போராட வேண்டும் என்பதை ஒருமுகமாக ஒரு இடத்திலே அறிமுகப்படுத்தும் வண்ணம் இந்த இணையதளம் தொடங்கப்பட்டிருக்கின்றது. இந்த இணையதளத்திலே மரண தண்டனைக்கு எதிரான மிக வலிமையான வாதங்கள் மட்டுமல்லாமல் மிக குறிப்பாக பேரறிவாளனுடைய வழக்கு வழக்கு கடந்த வருடங்களிலே அதற்கு எதிராக அந்த தண்டனையை ரத்து செய்ய கோரி முன்னெடுக்கப்பட்ட போராட்டங்கள், கருத்தாக்கங்கள், பேரறிவாளனுடைய புத்தகத்திலிருந்து சில பகுதிகளை அவரே வாசித்து காட்டுதல், இப்படி பல செய்திகளை உள்ளடக்கிய ஒரு பதிவாக அதனை தரவிறக்கம் செய்திருக்கின்றார்கள். பொதுமக்களும் இளைஞர்களும் இந்த இணையத்திற்கு ஒரு கடமையாக இந்த இணையத்திற்குள் இந்த இணையதளத்தை சென்று பார்வையிட்டு தங்களுடைய கருத்துக்களை பதிய வைக்க வேண்டும். என்ன கேள்விகள் இருந்தாலும் நீங்கள் தாராளமாக அதனை இந்த இணையதளத்திலே பதிவு செய்யலாம். எங்களோடு இதிலே இயங்கக்கூடிய தோழர்கள் மிகச் சரியான பதிலே அதில் உங்களுக்கு அளிப்பார்கள். எத்தனையோ விஷயங்களுக்காக நீங்கள் உங்களுடைய நேரத்தை செலவிடும் பொழுது நம்முடைய இனம், நம்முடைய தமிழன் ஒருவனுக்கு கிடைக்கக்கூடிய நீதிக்காக ஒரு சில மணி துணிகளை இந்த இணையதளத்திலே நீங்கள் செலவிட்டால் அது மிக்க மகிழ்ச்சி என்பதை விட அது தமிழனாகிய தமிழச்சியாகிய ஒவ்வொருவருடைய கடமை.